கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம நிறைய கிறிஸ்தவர்கள் வந்து ரொம்ப பக்தி வைராக்கியமாக இருப்போம். அதாவது வெளிப்பிரகாரமான காரியங்கள், நம்ம வந்து சண்டே கரெக்டாக சர்ச்சுக்கு போயிடுவோம், கரெக்டான டைமுக்கு பர்ஃபெக்டாக இல்லையா, பெல் அடிக்கிறதுக்கு முன்னாடி போயிடுவோம், நிறைய ஊழியங்கள் செய்வோம், சண்டே கிளாஸ் எடுப்போம், அதே மாதிரி நிறைய காணிக்கைகள் செய்வோம், நிறைய ப்ரேயர் மீட்டிங்ஸ் அட்டன் பண்ணுவோம். இது எல்லாமே வந்து ஒரு சடங்காச்சாரமாக நம்ம நிறைய நேரம் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையாக வந்து நம்ம தேவனை தேடுறோமா? இயேசு கிறிஸ்து சொன்ன வசனங்களை நம்ம அப்படியே உட்கொண்டு அதன்படி செய்கிறோமான்னு கேட்டோம்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு 90% ஆஃப் பீப்புள் நம்ம அதை பண்ணுறதே இல்லை. ஏன்னா நம்ம வந்து நம்ம கடவுளை எப்படி தேடுறோம்னா ஒரு சடங்காச்சாரமாக தான் நம்ம தேடிக்கொண்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மலை பிரசங்கத்தில் இயேசு கிறிஸ்து நிறைய காரியங்கள் சொல்லியிருப்பார். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து கோபப்படக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. கோபப்படக்கூடாதுன்னா என்னன்னா, நம்ம வந்து எதை குறித்துமே வந்து எரிச்சல் அடையக்கூடாது, கோபப்படக்கூடாது. ஏன்னா வந்து கோபம்தான் வந்து அது வந்து ஒரு கொலைக்கு ஸ்டார்டிங், அதுதான் வந்து விதை. அது பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் நம்ம நிறைய பேருக்கு வந்து கோபம்னா வந்து அதெல்லாம் நார்மல் தாங்க, இந்த உலகத்தில் கோபப்படாமல் இருக்க முடியுமா? இல்லை, எங்கள் அப்பா கோவப்பட்டார், எங்கள் தாத்தா கோவப்பட்டார், நானும் கோவப்படுறதில்ல என்ன இருக்குன்னு சொல்லி நான் நிறைய நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம வந்து நியாயப்படுத்தி கொண்டிருக்கோம். ஆனால் கடவுள் என்ன சொல்கிறாரு, கோவப்படுறது is equal to கொலை செய்யறதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் கண்களின் இச்சை இல்லையா, ஒரு பெண்ணை தவறாக நம்ம பார்க்குறோமா, அது விபச்சாரத்துக்கு ஈக்குவல். ஆனால் அதெல்லாம் இல்லைங்க, இந்த காலத்தில் எப்படிங்க நம்ம பார்க்காம இருப்போம்? நான் நேரால நான் பார்க்குறது இல்லை, ஆனால் வந்து நான் மொபைலில் நான் இங்கே பார்க்குறோமா, இல்லை மொபைலில் நான் போனோகிராஃபி பார்க்குறேன்னா, ஒரு இச்சையான ஒரு பொண்ணை நம்ம இச்சையாக நம்ம வந்து ஃபோனில் பார்க்குறது, ஒரு மொபைலில் பார்க்குறது, இல்லைனா வந்து ஒரு வீடியோஸில் பார்க்குறது, இது எல்லாமே வந்து பாவம் தாங்க. இதெல்லாம் நமக்கு தெரியறதே இல்லை. இதெல்லாம் வந்து கேட்டால் இந்த காலத்தில் அதெல்லாம் நார்மல் தாங்க. அதே மாதிரி வந்து எல்லாத்தையும் மன்னிங்கன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, ஒரு கன்னத்தை காமிச்சா இன்னொரு கன்னத்தை காமிக்கணுமா, நம்ம வந்து காண்பிக்கிறோமா? என்னை இப்படி சொல்லிட்டான்ல, என்னை இப்படி பண்ணிட்டானே, நான் அவனை எப்படியாவது ஏதாவது நான் பண்ணி நான் கீழே தள்ளிடுவேன், அவனை வந்து நான் ஒழிச்சு கட்டிடுவேன்னு சொல்லி நம்ம நிறைய நேரத்தில் நம்ம இருதயத்தில் நம்ம நினச்சது உண்டு. அது ஆட்டோமேட்டிக்காக ஒரு காலத்தில் நம்ம செயல்படுத்துகிறோம். அதே மாதிரி வந்து நம்ம எனிமீஸ் இல்லை, நம்ம எதிரிகளை வந்து மன்னிக்கணும், அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்னார். நம்ம அது பண்ணுறோமா? எப்படா அவன் விழுவான், இல்லை என்னை இப்படி பேசினவன் தானே, அவன் என்னைக்கு விழுவான், நான் அவங்ககிட்ட போய் நான் நேரில் சொல்லுவேன், இல்லை என்னை நீ அப்படி பண்ணல அதனால தான் உனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், அந்த உள்ள அந்த அந்த கோபம், அந்த எரிச்சல், அது எல்லாமே வச்சுக்கொண்டு என்னைக்கு நம்ம எதிரி கீழே விழுவான்னு சொல்லி ஒரு சந்தோஷமான டைமை நோக்கி கொண்டு பார்த்து கொண்டே இருக்கும். அவன் விழுந்ததுக்கப்புறம் நம்ம போய் சொல்கிறோம்ல, நான் அன்னைக்கு என்னை அப்படி பண்ணவன் தானே நீனு, பாடுறா கடவுள் உன்னை இப்படி பண்ணிட்டாரு, அந்த ஒரு வார்த்தை சொல்கிறதுக்காக நம்ம வந்து ரொம்ப நாளாக காத்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் கடவுளுக்கு இதெல்லாம் பிடிக்காத காரியங்க. நம்ம பேரளவுக்கு கிறிஸ்தவர்களாக இருந்தான்னு வச்சுங்களேன், கடவுள் வந்து என்ன சொல்வார்னா, உன்னை அறியேன் அப்படின்னு சொல்லிடுவார். இதே தான் நீங்கள் வந்து புதிய ஏற்பாடு காலத்தில் இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்ததுக்கப்புறம் அவங்க வந்து அந்த அந்த ஸ்திரீகள்லாம் போய் என்ன பண்ணுறாங்க, ஏசப்பா வைத்த இடத்த போய் தேடுறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து யாருமே இல்லை. அங்கே என்ன இருக்காங்கன்னா 2 பேர் நிற்கிறாங்க, ரொம்ப பிரகாசமான ஒளியில் 2 பேர் நின்றுட்டு இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க? ஏன்னா இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தார், அவர் இங்கே இருக்க மாட்டார், நீங்கள் ஏன் உயிர் தெழுந்த கிறிஸ்துவ வந்து